ஓம் நம சிவாய. ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்தியர்களுக்கும் சித்த வைத்திய ஆர்வலர்கள் அனைவருக்கும் அடியேன் ஆத்ம வணக்கம். சேலத்திலிருந்து அகத்தியர் பிரபு. இப்போ நம்ம பார்க்குறது சஞ்சீவினி ஆயில். சஞ்சீவினி ஆயில் நம்ம வீடியோ ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த சஞ்சீவினி ஆயில் வந்து சின்ன பாட்டில் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அது அதுக்காக வாடிக்கையாளர்கள் வசதிக்காக பதினஞ்சு எம்எல், நாற்பது எம்எல், எழுபது எம்எல், நூற்றி இருபது எம்எல் அந்த முறையில் நம்ம இப்போ சஞ்சீவினி ஆயில் பண்ணியிருக்கோம். எல்லாராலையும் நூற்றி இருபது எம்எல், இரநூறு எம்எல் வாங்க முடியல, அதனால் சின்ன பாட்டிலாக கொடுங்க, நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கிறோன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்காக நம்ம இப்போ சின்ன பாட்டில், பெரிய பாட்டில் நம்ம போட்டிருக்கோம். அரை லிட்ரு, ஒரு லிட்ரு வரையிலும் இருக்குது. இப்போ அடிப்படையாக ஒரு பதினஞ்சு எம்எல்லேருந்து நம்ம சஞ்சீவினி ஆயில் கொடுக்க தயாராக இருக்கோம். இது வந்து சித்த வைத்தியருங்க. நீங்கள் இந்த பதினஞ்சு எம்எல் பாட்டில் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மூலத்துக்கு, அந்த புண்ணுக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு எளிமையாக இருக்கும். அதுக்காகவே இது நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த சஞ்சீவினி ஆயில் வந்து பொன்னிறமாக இருக்கும். அதாவது மஞ்சள் மஞ்சள் நிறமாக நல்லா ஒரு ரிஃப்ளெக்ட்டு ரிஃப்ளெக்ட்டு அடிக்கும் அந்த ஆயிலில். ஏன்னா அதில் வந்து நம்ம ரசம், கந்தகம், பூ பூரம், கற்பூரம், மிருதாசிங்கி, பால் துத்தம், துருசு, ஏலம், நீரடி முத்து இப்படி எல்லாமே போட்டிருக்கோம். கஸ்தூரி மஞ்சள், சீரகம், இதெல்லாம் நம்ம சுத்தி பண்ணி முறைப்படி ரசமெல்லாம் கட்டி சேர்த்துருக்கோம். அதனால் போட்டோன்னா ஃபாஸ்ட்டாக வேலை செய்யுதுன்னு நல்ல ரிசல்ட்டு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே அகத்திய சித்தர் அவருக்கும் நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய பிரபல டாக்டர் அவருக்கும் தான் அந்த பெருமையெல்லாம் போய் சேரணும். ஏன்னா அவர் சொன்னதுக்கு பிறகு தான் நம்ம அந்த நூலை தேடி அகத்தியர் சொன்ன அந்த ரண வைத்திய சிந்தாமணி நூல்லேருந்து இதை ஃபார்முலா எடுத்து இந்த ஆயில் நம்ம பண்ணோம். அதனால் அந்த டாக்டருக்கும் அகத்திய பெருமானுக்கும் தான் இதோடைய புகழ் போய் சேரணும். நம்ம இந்த பதிவில் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, ஒரு சிறப்பு மிக்க பஸ்பமோ செந்தூரமோ தைல எண்ணெய் வகையோ நம்ம வந்து எல்லா மக்களுக்கும் போய் சேர்ற மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறது தான். அதுதான் நம்ம நோக்கம். அதனால் இந்த மாதிரி நம்ம இப்போ வடிவமைச்சிருக்கோம்.
சின்ன பாட்டில் தரமாட்டிங்களா தரமாட்டிங்களான்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. அப்போ என்கிட்ட கொடுக்குற அளவுக்கு இப்போ இல்லை, இப்போ போட்டிருக்கேன். அன்பர்கள் பார்த்துட்டு நீங்கள் இதை வாங்கிக்கலாம். இதை இதை வந்து மிராக்கல், இந்த ஆயில் ஒரு மிராக்கல். இதை யூஸ் பண்ணவங்க எல்லாமே மிகப்பெரிய ஆச்சரியத்தோடு பேசுவாங்க. நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். இதோடைய ஆச்சரியத்தை கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவீங்க. இதோடைய பலன் ஏற்கனவே தெரியல அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், பழைய வீடியோக்கள்லேயும் பாருங்கள். இதுவரை பொறுமையாக பார்த்து நமக்கு ஆதரவு அளித்து வரக்கூடிய வாடிக்கையாளர்கள், சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் அடியனுடைய மனமார்ந்த நன்றிகள். நமச்சிவாயம். ஓம் அகத்தீசாய நம. குருவே சரணம்.